இதாண்டா ஒரு தெரு பொறுக்கி கம்மநாட்டி. Good night Muthu Sakthi. Okay Diwakar, good night. Hi M R, welcome. சாப்பிட்டாச்சா? Thank you so much Charan brother. அப்படியா இருக்கு பிரியா? எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது பிரியா. சுமி பரணி. ஏ பூர்ணிமா ஃபேக் ஐடி, என்ன உனக்கு பிரச்சனை? ஐடியை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்க. அப்படியே சொல்ற பிரியா? ஆனா தூக்கம் வருது பிரியா. ஆமா கண்மணி, எஸ் why sir. தூக்கம் வந்துருச்சு அம்மா, அதான் தூக்கம் வருது. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அப்படிங்களா பிரசன்னா? பட் நாங்கள் அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணலப்பா. யூடியூப்ல ஷார்ட்ஸ் போட்டுட்டு ஓட்டிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வேற எங் வேற லைவ்ல ட்ரை பண்ணுங்க. ஆமாம் சரண் பிரதர், எஸ் ஓகே. ஆமாம் ஆமாம், தூங்கணும் பிரியா. ஏன்டா இப்படி வரீங்க? கதிர் கம்மநாட்டி, வாயை கிளறாதடா பேமானி.
அப்படியே ஐயனார் ஓகேப்பா, லைக் போட்டுருங்க. நானும் நல்லா இருக்கேன்ப்பா.
நானும் நல்லா இருக்கேன். எங்க வீட்டுல நல்லா இருக்காங்க.
ஓகே, தேங்க்ஸ்ப்பா பிரசன்னா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ரமேஷ். நீங்க? வாங்க ஐசி சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? ஆமாண்டா மென்டல், நீ தான்டா பைத்தியம். பைத்தியத்திலும் பைத்தியம், முத்தன பைத்தியம் நீ தான். இதோ தூங்கணும் சிஸ்டர், தூக்கம் வருது.
எனக்கு பண்ணு.
Thank you Ayyanar, thank you so much. I sister, சாப்பிட்டீங்களா? நீங்க தூங்கலையா? ரவுண்ட்ஸா? வந்துட்டான் ஃபேக் ஐடி போகும்போது. ஐயோ, வாசல்லே உக்காந்துருக்காங்க ஐ சிஸ்டர். அவனுக்கு தொல்லை தாங்க முடியல. லைவ் திறந்தாலே இதே வேலை. ஓகே அம்மா, good night, take care, bye bye, தூங்குங்க. ஹாய் கோகுல் பிரதர், welcome. சாப்பிட்டீங்களா? Okay, thank you. Like.